Poraali வீடியோவில் போராளி பேசுகிறேன். மது ஒழிப்பு போராளி. எனக்கு வச்ச பேர் ஐயா வந்து மது ஒழிப்பு போராளி அப்படின்னு எனக்கு தங்க மெடல் கொடுத்தார். எதை ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துட்டார். அந்த அளவுக்கு அப்போ சாராய பானெலாம் உடச்சுன்னா நான் சொல்லலை, ஐயா சொல்லுவார். இந்த தமிழகம் முழுசும் எந்த இயக்கமும் எந்த கட்சியிலையுமே மது ஒழிக்க வேண்டும் என்று யாரும் சொன்னதில்லை. நம்முடைய மருத்துவர் ஐயா மட்டும்தான் எந்த 86 வயதிலும் ஏறக்குறைய 45 ஆண்டுகளாக மதுவை ஒழிக்க வேண்டும், மதுவை ஒழிக்க வேண்டும், மக்களை முன்னேற்ற வேண்டும், அவங்களுக்கு எல்லா வளத்தையும் நலத்தையும் கொடுக்க வேண்டும், மக்கள் முன்னேற வேண்டும், இடஒதுக்கீடுக்காக போராடினா ஒரு போராளி அவர் தான். யாரும் இந்த வன்னிய மக்களுக்காக போராடின ஒரு தலைவர் கிடையாது. வந்தாங்க, மந்திரியாக இருந்தாங்க, போனாங்க நம்ம இனத்தில் கூட. ஆனால் இந்த மக்களுக்காக, இந்த வன்னிய மக்களுக்காக போராடின ஒரே தலைவர் நம்முடைய மருத்துவர் ஐயா தான். என்ன தான் இருந்தாலும் இந்த மக்களுக்கு இன்னும் புரியல, நம்ம ஐயாவை பற்றி புரியல.
இல்லை, ஒரு சின்ன
ஆ சொல்லுங்கள்.
தமிழகத்தினுடைய சூப்பர் ஸ்டார் அவருடைய சினிமாவுக்கு எதிராக ஐயா வந்து போராட்டத்தை அறிவித்ததுக்கும், ரஜினிகாந்த் வந்து திரைப்படத்தில் சிகரெட் குடிக்கிற காட்சியில் நடிக்கிறாரு, அந்த படத்தை பார்க்காதீங்கன்னு ஐயா சொன்னதுக்கும் நீங்கள் பேசின பேச்சு தான் காரணம்னு சொல்கிறாங்க.
ஐயா வந்து ரஜினிகாந்த் வந்து புகை பிடிக்கும் நடித்த படத்தை பார்க்கக்கூடாதுன்னு ஐயா சொன்னார். அதுக்கு என்ன காரணம்னா, எங்களுடைய சின்ன ஐயாவும் பெரிய ஐயாவும் போராடினாங்க. எங்கள் பெரிய ஐயா மது ஒழிப்புக்காக போராடினார். எங்கள் சின்ன ஐயா வந்து அந்த புகையிலை, அந்த பான்பராக்கு, இந்த சிகரெட்டு இதுக்காக போராடினார். இந்த மக்களுக்காக எவ்வளோ போராடினாலும் இந்த மக்களுக்கு இன்னும் நல்ல எண்ணமே வரல, சிந்தனை பண்ணலை. இந்த மக்களை வந்து மதுவாலேயே மயக்கி மயக்க நிலையிலே இருந்து அவங்க மயக்கமாக இருந்து மயக்கமாகவே போயிடும் சுடுகாட்டுக்கு. இதை தான் இந்த ஆட்சியில் நடக்குது. மாறி மாறி இந்த ஆட்சிகளை மக்களை வந்து குடிகார மக்களாக மாற்றினாங்க. அப்போவாச்சும் பரவாயில்ல. இப்போ பத்தாததுக்கு இந்த ஆட்சி வந்த அப்புறம் பான்பராக்கு, அதாவது மது, கஞ்சா அதுதான் கஞ்சா தான் வந்து அதிகமாக போராட்டத்தில் வந்த பிறகு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, குழந்தைகள் சீண்டல், அதாவது கற்பு சீண்டல், அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. சரி.